அப்படியே செய்துட்டு நாளைக்கு அந்த அண்ணாக்கள் வந்து மிச்ச வேலை செய்வீனா.
ஓ, நாளைக்கு எப்படியும் ஒரு 2 3 4 நாளைக்கு முடிச்சிடணும் மாதிரி சொல்லி.
ஆனால் கட்டுதண்டு பார்த்தீங்கன்னா இந்த அறைக்குள்ளே லெவல் சீட் அடிக்கிற பொருள் எல்லாமே இருக்கு. நான் தான் அப்புறம் அதுக்குள்ளே வந்து தண்ணி போயிடும்.
ம்.
போட்டு காட்டு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
ம் ம் யார் சொல்லி தந்தது?
மலை.
இரவு நேரம் அடிக்கிற மாதிரி யோசிக்க முடியும். அதுதான் நேரம் இருக்குது என்ன?
எங்களுக்கு நேரம் இருந்தா. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. நீங்கள் சொல்லுங்க உங்களோட பேரு?
வசம்.
மச்சான். ஓகே, இப்போ வந்து காலமாக சரியா 8 மணி என்ன நேரம்?
8:30.
8:30. ஓ, 8:30 நேரம். அதான் இந்த கண்குடி ஒரு மாதிரி இருக்கும். அந்த நித்திரையால் ஒழும்பி இப்போதான் லேட்டாக ஆகிட்டு நித்திரை போவேன்.
நேற்று கொஞ்சம் நித்திரையாக லேட் ஆகிட்டுன்னு.
அப்படி ஒரு 12 மணி இருக்கும் போல இருக்கேன்.
ஓ, 11:30 அப்படி தான் உள்ளுக்கே போனாங்க.
ஓ, 11:30 தான் வீட்டுக்குள்ளேயே போனாங்க. ஒரு 12 மணி ஆச்சு. அதான் முகம் அப்படி இருக்குது. ஓகே, இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று நாங்கள் அந்த வீட்டு இந்த நீலாம்பழத்தை உங்களுக்கு காட்டல, இந்த இருட்டு ஆகிட்டு அதில் வந்து 7 மணி ஆச்சு போகிறாங்க. என்ன நான் வடிவாக காட்டே இல்லையല്ലോ.
7:30 8 மணி இருக்கும்.
7:30 8 மணி இருக்கும். நான் வடிவாக காட்டே இல்லையല്ലോ. எங்களோட கோழிൻ്റെ வடிவாக இருக்கா பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து வேலை என்ன நடக்க போண்டா லெவல் சீட் அடிக்க போகிறோம். என்ன Jipson வேலைக்காரனாக்கெல்லாம் வருவினம்.
Jipson வேலை
இன்றைக்கு வரணும்னு சொல்லியிருக்கணும். என்ன அதறியா மேசம் வேலைக்காரரையும் விட்டுட்டான்.
ம்.
என் அவையல் வேலை செய்ய அவியலும் வந்து ரெண்டு பேரும் ரெண்டு வேலை செய்கிறதா கஷ்டமாக இருக்கும். அண்ட் அவங்க வந்து அந்த உள்ளுக்கு எல்லாம் மேலே லெவல் சீட்டு அடிக்கணும் எல்லாம். அப்போ கொஞ்சம் கேட்க திடீர்னு மோட்டரை போட்டுட்டு வந்தேன் நான்.
மோட்டார் ரம்பிட்டு பிள்ளைக்கு.
மோட்டர் வந்து தண்ணி வழியை வழுக்கிட்டு. அப்போ இன்றைக்கு அதான் வேலையை செய்கிற பார்க்க போகிறோம். ஆனால் ஒரு வித்தியாசமாக இருக்கும் அந்த லெவல் சீட்டு. அந்த பெரிய பெரிய மண்டபங்கள் கடிக்கிற மாதிரி இருக்குமே. அந்த லெவல் சீட் பேட்டர்னை நான் தான் இறக்கி கொடுத்தேன். நான் அடித்து போட்டு உங்களுக்கு காட்டுவேன் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணணும். இப்போ எங்களோட வீட்டை காட்டுவோமாங்கோ. குட்டி ஏறி விளையாடிட்டு சில்பா குட்டி.
ம், சிப்பாவை காணோம் இல்லை தான் முடிஞ்சு.
சில்பா பாவம் இந்த ஃபுல்லாக நேற்று எல்லாம் ஃபுல்லாக. ஆனால் நல்ல வேலைக்காரர் எங்களுக்கு வந்த வேலை பாவம்.
ம்.
என்னண்டா ஏழரை ஆச்சு ஃபுல்லாக எல்லாம் செய்துட்டு தான் போனவங்களே. நான் ஒரு சின்ன புஞ்சு நிற்கல, ஒன்றும் செய்யலை, யாருமே சென்னார் கூலி அந்த கூடி இல்லாமல் நல்ல வேலை செய்தேங்க.
ஒரு சின்ன பவுண்டோன்ட்டு
சூப்பர் வேலைக்காரர். இந்த அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு டோலும் இல்லை அடுத்தாச்சு.
ஒரு கதவு கலட்டணும்.
அப்படியே கீழே காட்டும்.
இது வந்து கிச்சன். என்ன கிச்சன் அப்படியே ஒரு மற்ற பிராந்த இந்த அப்படியே அந்த இது வடிவாக இருக்கு இந்த வளைவு இப்போ தான்.
ம்.
என்ன இந்த இது ஒன்று தான் அப்படியே எடுத்து அப்புறம் இது தெரிஞ்சு கதைக்க போய் ஒரு அதிர்வாக இருக்குது சத்தம்.
ஓ, கொஞ்சம் அதிர்ற மாதிரி இருக்குது.
இந்த டிசைன் வந்து நான் நாளைக்கு கொடுத்தேன்.
டிசைன் கொஞ்சம் அதுக்கு கூறாயிட்டு அது கொஞ்சம் வளைக்கும்.
அது வெட்டும்
வெட்டணும் இல்லை வளைக்கணும்.
வளைக்கணுமா? இது ஒன்று. இதுதான் நான் இன்றைக்கு கொடுத்த டிசைன். நல்ல வடிவாக இருக்கு உங்களோட வீடு செய்து அப்புறம் என்ன ஓகே. அப்போ இந்த கிச்சன்கார அண்ணாக்கள் வந்து அப்புறம் நாங்கள் வீடியோவை தொடர்வோம், எடுக்கலாம்னு எடுப்போம். வேணாம்.
ம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Jipson வேலைக்கார் வந்தாச்சு. அதை வந்து Jipson அடிக்கிறதுக்கு முதல்ல வந்து பார்கள் எல்லாத்தையும் ஃபிட் பண்ணுறீங்க. அதை வந்து போட்டு ஃபிட் பண்ணுறீங்க. ஸோ இதே மாதிரி நிறைய பார்கள் எல்லாம் வரப்போகுது. அப்படியே பொறுத்து இருந்து பாருங்கள். உண்மையிலேயே நல்ல வேலை தான். மற்றது நிறைய கம்பெனிகளுக்கு, அதாவது வந்து ஒரு கம்பெனி வேலைக்காரர் தான் நிறைய இடங்களில் யாழ்ப்பாணத்தில் வந்து பெரிய பெரிய மண்டபங்கள்லாம் செய்கிறது. ஆட்களை பார்க்க சின்னாக்கள் மாதிரி இருக்குது. ஆனால் வேலைன்ற வேகத்தையும் வந்து என்னென்னு சொல்கிற தெளிவையும் பாருங்கள். உண்மையிலே அந்த அண்ணா இல்லை, அதாவது வந்து பஸ் இல்லை, 2 பேரை அனுப்பியிருக்கார். எல்லாருமே சொந்தக்கார் போலாம் கிடக்கு. நல்ல ஒரு தெளிவான வேலைக்காரராக இருக்கும். மேலே வந்து நாங்கள் அந்த டிசைனை காட்டினோன்னே உடனே வந்து ஒரு குறையும் இல்லை, அடிக்கலாம்னு ஒரு சிம்பிளாக சொன்னார். அதே மாதிரி இன்னும் ஒரு அண்ணாக்கும் வந்து நாங்கள் அந்த டிசைனை காட்டினாங்க. இவைக்கு முதல்ல இன்னொரு Jipson வேலை செய்கிற அண்ணாவையும் கூப்பிட்டு அவைக்கும் வந்து நாங்கள் காட்டினாங்க. அப்போ அவர் வந்து சொன்னார், இல்லை நான் இப்படி ஒரு நாளும் அடிக்கலை, அடிக்கிறேன்டா பிரச்சனை இல்லை அடிப்போம்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இல்லை என்ன பரவாயில்லை, நீங்கள் இன்னும் அடிக்கலைன்னு சொல்கிறீர்கள், அதால் சில விட பிள்ளைகள் வந்தாலும் வந்து வேண்டாம்னு நான் சொல்லி சொன்ன பிறகு இந்த மூத்தண்ணா வந்து வேலை கொண்டு தான் Jipson வேலை செய்கிறேன், நம்மளை வந்து அண்ணா கட்டுற வீடுகளுக்கு வந்து வேலை கொண்டு தான் Jipson வேலை செய்கிறேன்னு சொல்லி இவைகளை எனக்கு கண்டக்ட் பண்ணி அனுப்பி வச்சது. உண்மையிலே விலையும் குறைவாக இருக்குது. அப்போ யாழ்ப்பாணத்தில் நான் சொன்னேன், Jipson சாமான் எடுத்த அண்ணாட்ட இப்படி இந்த விலைக்கு தான் அடிக்கணும்னு சொல்ல, இந்த விலைக்கு இந்த டிசைன் பரவாயில்லைன்னா அடிங்க, நாங்களும் அடிக்கிற நாங்கள் தான் இந்த டிசைனுக்கு நாங்கள் ரேட்டுகள் கூட தான் எடுக்கிற நாங்கள் என்று சொன்னினோம். மற்ற இந்த அண்ணா வந்து எனக்கு ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் அந்த வீடியோலெல்லாம் காட்டினாட்டாங்க அடிக்க. நான் காட்டின மாதிரி டிசைன்கள் வந்து 2-3 வீட்டுகளுக்கு அடிச்சிருக்கணும். அப்போ இந்த தம்பி சொன்னார், இந்த டிசைன் தான் இப்போ ஒரு ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கும், இது நல்ல டிசைன் அடிங்கன்னு சொல்லி. இப்படி 5-6 நாள் செல்லும் போல என்ன எல்லா வேலை முடியும். தெரிஞ்சுமா அப்படி இருக்குது வேலை? நல்லா இருக்கோ? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்னம்மா
என்னப்பா பண்ணீங்க?
என்னப்பா பண்ணுறீங்களா?
அப்பா வீடியோ எடுக்கிறேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் தான் செய்வீங்களா? இல்லாட்டி வருவீனுமோ?
இந்த அண்ணா வேலை செய்து கொண்டு நிற்கிறார் இல்லை, இப்போ அவரை வீடியோ எடுக்கிறேன்.
வருவீங்க.
அவையில் மாஸ்க் போட் பண்ணிக்கணும், ஏனண்டா தூசுபடாதபடியா.
தூசு தானே, மற்றது ஆக்களுக்கு ஒரு தடிமனும் காய்ச்சலுமாம்.
ம் ம்
காய்ச்சலோடையும் தான் வந்ததாம். ஒரே ஒரு நாள் மட்டும்தான் லீவ் எடுப்பினமாம், ஞாயிறு மட்டும்.
மூணு பேரும் தான்.
மற்ற நாள் ஃபுல்லாக வேலையா, கொம்பனி வேலை தானே செய்கிறது.
இப்போ தம்பியார் இங்கே
மற்ற நல்ல வேலைக்காரர்.
ஓ நல்ல புரியும், நானும் நினைக்கிறேன்.
ஐயா
ஓ நல்ல அண்ணாக்கள் ஏனம்மா?
ஐயா அண்ணாக்கு.
ஓ நல்ல அண்ணாக்கள்.
ஆனால் விட நீங்கள் அப்படி இருக்கீங்க.
ஓமாம்மா. ஓ
நீங்கள் தான் அந்த இது
அந்த அண்ணாக்கு சோடா ஒன்று கொண்டு கேளுங்க.
சுகரா வேணும்.
கேட்கல. ஓகே.
ஒரு சத்தமாக இருக்கு மேலே நிற்கிறேன்.
ம் ம்
வேறு
போட்டோல வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்களோ?
இப்போ தானே மாடுபடுது இல்லை.
சாப்பிட்டு அது கொன்றாய்க்கா கொடுத்தறியா இல்லாமல் அவியலோட நாங்கள் சோடா மட்டும் எடுத்து கொடுத்தனாங்களே என்ன.
அவங்க வந்து சாப்பாடெல்லாம் அவங்களுடைய கொண்டாய்க்கன்ட்டு சொன்னான். இப்போ நீங்கள் பட்டம் போட்டால் நாங்கள் என்ன வயரிங்கார கூப்பிடணுமே?
அந்த டிசைனை காட்டி கேளுங்க. நான் போட் அடிக்கலாமோ, போட் அடிக்கலாமோ இல்லாட்டி?
காட்டினார்
ஆ,
போட்டை அடிக்க சொன்னார்.
அங்கால விளக்கு வயருக்கு என்ன?
எனக்கு என்ன லெவல் சீட் அடித்தா அப்புறம் வேலைன்னு சொல்லிட்டு போனவர்.
ஆ.
இதே 8 அடி வார்.
இல்லை, இது 9 இன்ச்சு.
ஆ
9 இன்ச்சு.
அரை நேரத்தோட போயிருவீர்கள் போலேக்கா.
அனத்தோட ஓடுவீங்களா? சரி, வேலை இல்லை.
ஆ
இல்லை, பட்டத்தை ஓட்டிட்டு போயிருவீங்க.
ஆ, அப்புறம் நாளை வருவீங்க.
ஓ நாளை வந்து ஃபுல்லாக போட்டுலாம் அடிச்சு.
இன்னும் ஒரு நாள் வேணும் போட்டுருங்க.
அண்ணா இப்போ நீங்கள் நிற்க வயரிங்காரன் நான் கூப்பிட்றது
ஓ, அவர் சொல்லுவார் இப்போ இப்படி அடிக்கலாமோ. அவர் ஃபோன்லேயே ஃபோனில்
ஃபோன்லேயே கேட்பார்.
அவருக்கு ஒரு சிக்கலும் இல்லாட்டி அடிக்க முடியும்.
ஆ, இல்லை, அவர்களுக்கு தானே.
வேறங்க
அதுக்கு அப்புறம் லைட்
இல்லை, அது அந்த பாக்ஸ் வரைக்கும் எல்லாம் எடுப்போம் கூட.
எதுனா இது என்ன?
ஓ, இதுக்கு எடுக்கலையே இல்லை இங்கே இதுக்கு ஒயர் இவ்வளோ பாக்ஸு.
ஓ, அது வயர் வந்துட்டு தானே, அது வயர்
ஆ, இது இந்த மோட்டர் இந்த ஒயரை வேற போகுதுக்குல்ல,
இதுக்கு இந்த மோட்டர் வயரும் மற்றது அந்த லைன் தானே. அந்த அதால் ஏற்றிருக்கான், இதால் ஏற்றிருக்கான்.
இதுதான் வேற போகுது.
அந்த இந்த வருது, இதால் தான் பெற போதும்.
ஆ, இதா இல்லையோ?
கீழ் லைனு எது ஒருக்கா கூப்பிடணும்.
கூப்பிடுவோம் கூப்பிடுவோம்.
இது லைட் இருந்தா எல்லாம் எடுத்துட்டான். வயர் வயர் தான்.
ஆ, வயரெல்லாம் அழுத்தாச்சு. என்ன வழியில் அழுத்துட்டான்.
ஓ, அது சரி. இதுக்குள்ள வந்து இந்த டிசைனை கேட்ட அந்த மற்ற லைட் கொடுக்க வச்சிருக்காங்க.
இப்போ வந்து லெவல் சீட்டு அடிக்கிற அண்ணாக்கள் போயிட்டு நம்ம சார் மதியத்தோட ஏன் போனேன்னா மூணு
ஓ, மதியத்தோட என்ன ஒரு 3 மணி அப்படி போயிட்டோம். ஸோ பக்கத்தில் ஒரு அவசர வேலையும் ஒன்று இருக்காம், அதையும் வந்து முடிச்சிட்டு வரதாம். மற்றது நாளைக்கு
நாளைக்கு வயரிங்கார அண்ணாக்கள் வருவாங்க.
வயரிங்கார அண்ணாக்கள் வந்து அந்த என்னென்ன டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வயர் இழுத்து விட்டால் தான் தங்களுக்கு சுகமண்ட மாதிரி சொன்ன வேலை.
ஓ ஆமாண்டா
இல்லாட்டி நாங்கள் மூடி அடிச்சிட்டு போனால் இது ஃப்ளாட் வீடு தானே, அதுக்கப்புறம் ஒன்றும் செய்யலாது. அதனால் நாளை எதுனா அவங்களையும் கூப்பிடுங்க, நாங்களும் எல்லாம் உண்ட மாதிரிக்கு வந்து அடிச்சுட்டு போயாச்சு.
சொல்லியிருக்கிறேன் என்ன.
மேலே பாருங்கள், 3 மணிக்கு இடையில் 3 மணிக்கு இடையில 2 தம்பியாகலான்னு வந்தவேல் வேலையை நான் இணைச்சி பார்க்கல, அப்படி வேகமாக செய்தாங்க வேலையை.
ஆனால் டக்கு டக்குன்னு அடிச்சிட்டேன். ரெண்டு உண்மைதானோ. அந்த அண்ணா வந்து இன்னும் நிறைய பேட்டர்ன்கள் எல்லாம் தான் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறேன்.
மற்ற அவங்க அடித்த பேட்டர்ன் எல்லாம் காட்டினவங்களும் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு.
ஓ
ஸோ இது வந்து ஃபுல்லாக அப்படியே பார் கம்பி எல்லாம் போட்டு சீட்டு ஏற்றக்கூடிய மாதிரி செய்துட்டு போயிருக்கணும் போலேக்கு. அதாவது வந்து சீட்டு இதுக்கு கீழே இன்னொரு கொண்டு போடுவாங்க தானே.
இப்படியே காட்டுங்க, இப்படியே காட்டுங்க.
ஆ,
இது என்னன்னா ஒரு ரெண்டு செய்தேன் சார் காவா செட்.
ஓ, கவர் செட்.
இது ரெண்டு ரெண்டு அப்படியே செய்துட்டு நாளைக்கு அந்த அண்ணாக்கள் வந்து மிச்ச வேலை செய்வினா.
ஓ, நாளைக்கு எப்படியும் போய் 2 3 4 நாளைக்கு முடிச்சிடணும் மாதிரி சொன்னவேல்.
ஓ, முதல் இதை தான் முடிப்பினா வேணாம்.
ஓ, இதை தான் முடிப்போம்.
அடுத்தது மற்றது.
அடுத்தது தான் மற்றது.
மற்றது
நாங்கள் நேற்றைய தினம் எங்களுக்கு மேசன்கார அண்ணாக்கள் என்ன சொல்லிட்டு போனவேல்,
நிலம் இழுத்துட்டு போனேன். இன்றைக்கு நிலத்தெல்லாம் தண்ணி ஃபுல்லாக ரொம்ப விடட்டான்.
தண்ணி ஃபுல்லாக ரொம்ப விடட்டான்,
ஓ, ஏன் அப்படி ரொம்ப விட்டா?
வெடிப்புகள் வராமல் நல்ல மாதிரி இருக்கும் போலேக்கு.
வெடி போல் வராமல் கொஞ்சம் கூலாக இருக்குமா, தண்ணி ஊற்றணுமா.
ம்
அப்போ இந்த கட்டிடம் கட்டினால தண்ணியை ஊற்றுறோம் நாங்கள், அதே மாதிரி தான் இது வடிக்காமல் இருக்கிறாங்க.
ம் அதான் அந்த வடிக்காமல் இருக்கிறதுக்கு தான்.
இப்போ வந்து நாங்கள் உங்களை பிராந்த குச்சி எல்லாமே கழுவ போகிறோம். வேணா
அதுக்கு முன்னால் அணை கட்ட சொன்னோம் இல்லை. ஸோ இந்த இடத்துல வந்து தண்ணி போகாத வரைக்கும் அணை ஒன்று கட்ட சொன்னது.
ஆனால் கட்டுறா என்ன என்ன கட்டுறது? அணைய
சீமேந்தாளான் என்ன நான் தான் கட்ட போன்.
நீங்களும் கட்டுறது
சரி, அப்போ நான் கட்டுறேன், நீங்கள் பாருங்க எனக்கு கட்டுறேன் நானே. ம்
சரியா பார்ப்போம். உங்களோட அணியோருக்கு அப்படி இருக்கன்ட்டு பார்ப்போம்.
சரிங்க.
என்ன செய்யறீங்க இப்போ?
அணை கட்ட போகணும். இந்த சவல்
சவுள் பின்னுக்கு இந்த அங்கோட சில்பா இல்லாமல் ஓடி திரிஞ்சிட்டு நேற்று பின்னுக்கு.
எங்கே சவல்? ரெண்டு சவலும் பின்னுக்கோ?
ஓ,
ஏன் ரெண்டு சவலும் பின்னுக்கோ வச்சிருக்கிய?
ரெண்டில் ஒன்று போல இருக்கு பாருங்க. எங்களோட வீடு வந்து ஃபுல்லாக அப்படியே முடிய நல்ல வடிவாக இருக்கும். நல்ல பெரிய ஒரு கோயிலாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து ஒரு டிசைன் ஒன்று இறக்கி கொடுத்தேன் நான். இந்த சுவிட்ச் போட்டுக்கிட்ட ஒரு டிவி வைக்கிறதுக்கு. அதே வந்து வசந்தின் அண்ணா வந்து செய்ய போகிறார். அது வந்து வெல்டிங் இந்த லெவல் சீட் வந்து அடிச்சா பிறகு ஏன்னா அது இப்போ வசந்த் வந்து அணை கட்டுது. ஸோ சரியா நானே தாங்கடாக்கு.
அணை சும்மா கலந்துட்டு
சரி, குழந்தை எங்கே போயிட்டு வரீங்க?
இதுக்கு சாப்பாடு.
எதுக்கு சித்தி விட்ட போய் வரீங்களோ?
யாரும் ஆட்டுக்கோ ஆட்டுக்கோ
அது சாப்பாடு.
ஆட்டுக்குட்டிக்கு போய் சாப்பாடு போட்டுட்டு வந்தீங்களா? பார்த்தீங்கன்னா வீட்டை ஃபுல்லாக எல்லாமே நிறைய கஞ்சலாக இருக்குது. ஏன்டா இந்த மேசன் இதுகள் எல்லாம் நாளைக்கெல்லாம் வந்து இன்னும் வேலையில் இருக்குது. ஏன் அப்பா என்ன செய்யுது? மண்ணள்ளி கொண்டு வந்து கொட்டுறாரோ? சரிங்க. அப்போ என்ன இப்போ அணை கட்டுதான். நானுமே ஏதோ சீமெந்தால கட்டப்படுறேன்.
இங்கேயுமே இந்த
சரியா நனையா தாங்கடாக்கு.
அது தண்ணி சும்மா ஓடி போகாமல் இருக்கிறது.
குழந்தை ஏதோ செய்யுது அணிய.
புது மண் தான் போடுறது. புது மண் அங்காளி காணிக்க பறிச்சிருக்கு. போ, ஏன் வரக்கூடாதுல்ல? ரைட்,
சரி, அணை கட்டிக்காச்சு.
அணை கட்டியாச்சு பார்த்தீங்களோ?
ம்,
இந்தியா படத்தில் லைன் கட்டுற மாதிரி இல்லை.
அதுதான் சரியா அண்ணா தான்.
ஏன் ஏறக்கூடாதுல்ல?
ஏய், தண்ணி போட்டுட்டீங்களோ?
ஓ, தண்ணி இனி கூட்ட போ.
போட்டுங்க தண்ணி. ஏமாப்பா இந்தியா தேப்பா இந்த அணை கட்டிக்க உங்களுக்கு.
யாருங்க எனக்கு இந்த சவலாட்சியிலேருந்து ஆயிடும் எடுத்து வரட்ட.
ம், எடுத்துக்கொண்டாங்க அப்படி வெள்ளத்து.
என்ன எல்லாம் நாங்கள் அதில் கஷ்டப்பட வேண்டியது இந்த சரியாண்டோ
என்ன செய்வான்? கோஸ் வைப்பு வச்சிருக்கு. கோஸ் வைப்பு வச்சு இப்படியே இந்த கோல் ஃபுல்லாக அப்படியே தண்ணியால் நனைக்கணும், ஊறணும் தண்ணி ஃபுல்லாக. அப்படி தண்ணி போகுது. அம்மா நீ ஃபுல்லாக தண்ணி கழியாத அரசில்ல.
தண்ணியாலே ப்ராப்ளங்க.
ஓ இப்போ தான் கால் முங்கொழி விட்டது.
ஒன்றும் செய்ததில்லை, அப்படியே போட்டு நிற்க சரி.
நல்லா இழுக்கும் போய் என்ன பாருங்க தண்ணிங்க என்ன சார் நல்லா இழுக்கும்.
இதுக்கு அடிக்கணும், அதுக்கு அடிக்கணும் என்ன அதுக்கு மேலே அடிச்சிடலாம் போல.
ஓ எதுக்கு
அதுக்கு இல்லை,
ஓமன்ற முதல்ல அது கடிப்போம்.
அதுக்கு அடிப்போம்.
எட்டுமா வயிறு போகுமோ?
ஓ ரைட், அவங்க இருக்கு உங்களுக்கு.
ம் எங்கட அறை கடிக்க பண்ணீங்க காயாது.
இல்லை, இதுக்கு அடிக்க இதுக்கு அடிக்க போவோம்.
எங்கட அறை கடிச்சா.
அங்கே போகுது பார்த்தீங்களா?
ம் இந்த
நல்லா அடிக்க சொன்ன குழம்பு
குளம் மாதிரி அடிக்க சொன்னேன் என்னமோ. ஏம்மா அங்கால வாங்கோ. இந்தா
தண்ணியெல்லாம் தட்டி விடணுமோ?
சரி அதை இழுத்து காஞ்சி ஓடும் தண்ணி டக்குன்ட்டு. ஏஞ்சம்மா வலிக்க விழுந்துருவீங்கள். ஏம்மாக்கு தண்ணி ஏண்டா நீர் என்ற ஒரு புழுவான்.
உங்களுக்கு தண்ணி என்ன கொஞ்சம் பயம் இல்லை.
ம்
சுடுவது தெரியுமா?
இது சுடுந்தானே இப்போ கீட்டையாக இருக்கும் பசங்க. ஆ
லைட்டு ஒன்றும் இல்லாமல் பார்க்க இருட்டா இருக்குமா?
ம்
லைட்டுகளுக்கும் விளையாட்டுலாம் இருக்குதான்.
லைட்டு எல்லாம் போட்டு விட சும்மா ஜொலிக்கும். இப்போதைக்கு இல்லை தானே அந்த வேலையில். நாளை கரண்டுக்காரன் நாங்கள் வருவினா.
நாளைக்கு மறுபடியும்.
ம் வயரிங் வேலை செய்கிறாங்க என்ன சார்?
ஓ அதுக்கு தண்ணி போகக்கூடாது.
அதுக்குள்ளே போகக்கூடாது. அதுக்கு அந்த இது இருக்குது. அதுக்கு மனம் கட்டி இருக்கலாம் நீங்கள்.
அதுக்கு வேணா அடிக்கலாம்.
அண்ணையை கட்டி விடுங்க. கதவு சாத்தி விட்டுவா. ஆமாம் என்ன சூடாக கிடக்கு தண்ணியே?
டேங்க் முப்பத்தரெண்டுல இருந்து வர்ற அந்த சூடாக இருக்கும் போல.
மேலே டேங்கிலேருந்து வர்றியா போல இருக்கு.
டேங்க்லேருந்து
நாங்கள்
வடிவாக தான் கிடக்கு. நிலவரத்துக்கு வடிவாக
ரெண்டு
நிலவரத்துக்கு பார்க்கவே வடிவாக கிடக்கு.
ஆ வடிவாக இருக்குது, சூப்பராக இருக்கு.
ஆனால் தான் போகணும்.
ஏஞ்சம்மாக்கு சந்தோஷத்தை பார்த்தீங்களா? ஏம்மா ஃபுல்லாக தண்ணி காலையே கூடாடா. ம் ஆ வைங்க காலை வலிக்க விழுந்து ஓடுவீங்கள் கவனமுடா. இதுக்கு வந்து ஃபுல்லாக தண்ணி வந்து தேங்கி நிற்கணுமென்று சொன்னாங்க. ஒரு நாளைக்கு ஃபுல்லாக இன்றைய ஃபுல்லாக தண்ணி வந்து தேங்கி நிற்கணுமா?
கிச்சனுக்கும் அதே மாதிரி தண்ணி அடிக்க வேணும்.
ஆ
இந்த இதுக்கு இப்போ பார்க்க அப்படி இருக்குது. நாளைக்கு ஒரு டிசைன் கொண்டு வரணும்னு சொன்னார் அந்த அண்ணா.
ஆனால் குடும்பம்
லெவல் சீட் என்ன எடுத்து கொண்டாடுறீங்க? அண்ணா கிட்ட போகிறீங்களோ?
ம்
இதுக்குள்ளே வந்து ஏன் இப்போ வசந்த அணை கட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறைக்குள்ளே லெவல் சீட் அடிக்கிற பொருள் எல்லாமே இருக்குது. என்ன தான் அப்புறம் அதுக்குள்ளே வந்து தண்ணி போயிடும்.
ம் அணைய பார்த்தீங்களா?
அப்புறம் அக்கா வசந்த் இப்போ கஷ்டப்பட்டு அணை கட்டிட்டு
செஞ்சு
ஆண்டு
செஞ்சு அம்மா என்ன சூடாக
ஆசையாக இருக்கான், நல்லா இருக்கும்போ குளிச்சா.
நீங்கள் ஓட தெரியாது ஆ
ஏன்னா குளிச்சா மணியாக தான் இருக்கும்.
நான் குடிக்க தான் போகிறேன்.
இந்த கண்டாலும் குளிங்கோ என்ன செய்கிறது? ஏன்னா இந்த கண்டாலும் குளிங்கோ என்ன செய்கிறது?
என்னது? ஓ
ஆமாம், நல்லா தான் இருக்கு. ஏன்னா விழுந்து போடுவீங்க இப்போ பயமா கூட கூட எங்கோ
போடா, எங்கள் உழப்புறீங்க என்னம்மா?
ஏஞ்ச குட்டி ஏஞ்சம்மா காய்ச்சிட்டே தானே இது. இந்தா ஏம்மா விழுந்து போடுவீங்க. நல்ல ஒரு சீமை இந்த வாசம் உனக்கு. ஏன்னா ஒரு சீமை இந்த பணம் உனக்கு எலும்புது.
ம்
ஆ எங்களோட அரைக்க மாட்டேங்க அப்படியே காயிஞ்சிரும் டக்குன்னு.
வாட்டர் இல்லை தானே அந்த தண்ணியை
சரியான வெக்க இப்போ.
நாங்கள்லாம் தண்ணியை தட்டிடுவோம்.
இந்த இதுக்குள்ளே லைட்டை நீ செட் பண்ணணும். இந்த 3 6 ஓட்டை இருக்குது அதுக்குள்ளே. என்ன அது கணக்க வேலை அடக்கு.
ம்
அநேக போகுது தண்ணி உங்களோட அநேக்கா அரைக்க போட்டும்.
சி
அரைக்க எங்கே கழுவ போதப்பா. தண்ணி சூடாக இருக்கோ? ஆமாம், தண்ணி வசம் சூடாக இருக்கா?
ம் முளைப்படி வேறுங்கோ.
பொம்மை நினைஞ்சிட்டோ. உங்க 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 உங்க
கடல் மாதிரி தான் நிற்க, கடல் மாதிரி தான் நிற்க.
ஆ ஓ, கடல் மாதிரி தான் நிற்கிது தண்ணி. என்ன நல்லா துடுவுதோ? நல்லா தான் கிடக்கு, ஆசையாக தான் இருக்கு. வா, சிரிப்பே பாரு, குழந்தையில சிரிப்பே. என்ன இஞ்சி வா அம்மா, இஞ்சி வா, கிட்ட வா, அம்மா கிட்ட இருக்கா. என்னம்மா? நான் சரி ஓடுவாங்க, உள்ள போகிறீங்களா? சரி சரியா. இப்போதான் கால் மங்கொழி விட்ட பிள்ளைக்கும் இஞ்சி தண்ணி என்னக்கா நான் சொன்னா நெஞ்சம்மாக்கு பிராந்தைக்கும் அடிப்போமா தந்த அப்படியே முன் பிராந்தைக்கும்.
எல்லாத்துக்கும் அடிக்கணும்.
ஓ, மற்ற கிச்சனுக்கு அடிக்கணும்.
கிச்சனுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி
கிச்சனுக்கு அப்படியே இழுத்து கொண்டு போங்க கொரடோளுக்கும் கிச்சனுக்கு நீங்கள்.
அதான் போகுது.
ஓ
அது நல்லா தண்ணி போகணும்.
நல்லா போகணும் தண்ணி. என்ன
தெரியுமா யாருக்காக வீட்டு வேலை செய்கிறோம்?
அம்மாவுக்காவையோ? ஏன் அம்மாவுக்காவ? அம்மா ராசிக்காவ swiss யாரெல்லாம் சொல்லி கொடுக்குறது? என்னண்டாம்மா? இங்கே வாங்க ஒரு எஞ்ச மஞ்சக்கா வாங்க ஒரு கிட்ட அம்மாக்காவை பார்த்தீங்களா? இங்கே எஞ்ச குட்டி இங்கே அம்மாக்கா இங்கே இங்கே பாருங்க இருக்கு. இதில் வாங்க, இதில் அந்த தந்தை மகன் தூய ஆவியாக்க போட்டு காட்டு.
தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமென்.
ம் ம் யார் சொல்லி தந்தது?
மலை டீச்சர்.
மதர் டீச்சர் சொல்லி கொடுத்தா. அம்மா இப்போ நேசரியில் வாக்குது பழக்கி குடிக்கணும். அப்போ அவ சொல்லுவா, வந்து அது பாடமாக்கிட்டான்.
தண்ணி முடிஞ்சு போகுது.
டேங்கில் மோட்டர் போடணும்னு நினைக்கிறேன். மோட்டரை போடுங்க சந்தப்ப.
எறும்பு வருது.
என்னம்மா
எறும்பு வீட்டுக்கு வருது.
எறும்பு வருதோ? நேற்று நிறைய தவளை வந்தேன்னா தான் ரொம்ப தவளை.
ஓ
அப்பா பயந்துட்டு.
அப்பா பயந்துட்டு அதை பார்த்துட்டு. இஞ்சி அம்மா அரைக்கா அடிச்சிட்டிங்களா தண்ணி?
ம்
இனி முன் கோலுக்கு அடிக்கணும் வேணாம். உங்கள் ஏஜுமா விடுங்க அம்மா, இதெல்லாம் பட போகுது.
போகணும் தண்ணி.
இப்போ வர தண்ணி என் குளிருது.
அது மட்டும் தானே வருது தண்ணி.
இப்போ உடனே வருது என்ன தண்ணி? இதுதான் அம்மா ஏஞ்சம்மா எழும்புங்கோ எழும்புங்க ஏஞ்சம்மா. அம்மம்மாண்ட வீடியோ பார்த்துட்டு கத்த போகிறா. தண்ணி களைய விட்டு கிடக்கண்டு ஏஞ்சம்மாவை. ஏஞ்சம்மா என்ன செய்யுங்க? முழுவா வாக்குறீங்களா பொம்மை குட்டிக்கு? சீயா பாவம். ஏஞ்சும் பதஞ்சாங்க ஏஞ்சம்மா பொம்மை குட்டி முழுவா வாக்குறாவா?
இவ்வளோ
ஆமாம்.
நாங்கள் என்ன எல்லாம் கழுவி பார்ப்போம். அடுத்த
ஓ ஓ ஓ ஓகே, தண்ணி அடிக்கிறோம். அடுத்தாகட்டே வந்து முன்புறாண்டே அடிக்கிறோம். தண்ணியை பாருங்களா, போச பழக்கல வேறு தண்ணி. இந்த எப்படி இருக்கு தண்ணி?
தண்ணி எப்படி இருக்கும்?
என்ன கலர்ல தண்ணி? ஆ
தண்ணி வெள்ளை கலர்ல இருக்கு.
வெள்ளை கலர்லையா?
என்ன இரவு நேரம் அடிக்கிற மாதிரி யோசிச்சு இப்பதான் நேரம் இருக்குது என்ன?
தண்ணி இரவாய் எனக்கு இப்போதான் நேரம் இருந்தா வேணாம். இப்படி அடிச்சு விட்டா அப்படியே கிடக்கும் தானே. ஆசையாக இருக்குது இந்த பக்கைக்கு தண்ணி அலையா நல்லா இருக்கு. என்ன சார் உங்களை மடிச்சு விட்றேன்.
எனக்கு கொஞ்சம் அடிச்சுக்காங்க.
நீங்கள் கொண்டு இறக்கணும்.
ம்
இல்லாட்டி அடிச்சு விட்டுருப்பேன். அப்போ என்ன செய்ய
ஓகே, அப்போ நான் வீடியோ முடிப்போம். நாளை தினம் வீடியோவில் காட்டுவோம்.
ஓ
என்ன
ஓ நாளைக்கு அடுத்த கட்டம் என்ன வேலை இங்கே நடக்குதுன்றதை அப்படியே படிமுறையாக நாங்கள் போட்டு போட்டுக்கொண்டே இருப்போம். வீடியோ ஒவ்வொரு என்னென்ன நடக்குது அவ்வளோ வேலையுமே செய்வோம்.
போட்டு கொண்டிருப்போம்.
இன்னும் மாவு ஒட்டுற வேலை முடியலை. லெவல் சீட் அடிச்ச அப்புறம் தான் மாவு ஒட்டுவோம் வீட்டுக்கு.
அப்போ நாளைய தினம் வீடியோவில் சந்திக்கிறோம். இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.